ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை mesha rasi நேர்களே, இந்த பதிவில் சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி. அதாவது சாதாரணமாக மேஷராசிக்காரர்கள் ஒரு இதுவாக போயிட்டுருப்பீங்க, கிராஜுவல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கிராஜுவலாக போயிட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனே உங்களோட லைஃபே மாறிடும். அப்படியே ஒரு டோட்டல் சேஞ்சிங், அப்படியே ஒரு உயர்வான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு அது மாதிரி இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம், அதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்படி என்ன செலவானாலும் பரவாயில்ல, இல்லை என்ன ஆனாலும் சரி அந்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டு ஏழு கூடைய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்தார். பதினோராம் இடம், பதினோராம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலங்களை கொடுத்தார். ஏன்னா கூட சனீஸ்வர பகவான் இருந்தார். அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைக்கு ஒரு வருமானம் உங்களுக்கு கிடச்சிது. ஒன்றும் யாரும் ஏமாத்திட போகல உங்களை. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஏதோ சமாளிச்சிங்க. தொழில் வியாபாரத்துலேயும் சரி உத்தியோகத்துலேயும் ஓரளவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன உயர்வுகள்லாம் வந்துட்டுருக்கு. எல்லாமே பரவாயில்ல, அதாவது not bad அப்படிம்பாங்க பாருங்கள். அதே மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்ல ஏதோ. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னா, ஏதோ பரவாயில்லைங்க போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் தான். சில பேர் என்ன வாழ்க்கைங்க அப்படிம்பாங்க. அந்த வகையில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா பரவாயில்ல ஏதோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. அந்த சுச்சுவேஷன் இப்போ கொஞ்சம் மாறும். என்னென்னா இப்போ லாபஸ்தானத்தை விட்டு விலகி அயன சயன போகஸ்தானமாக்கிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரார் அப்படிங்கும்போதே உச்சம், கூடவே ராகு இருக்கார், என்ன சூரியன் இருக்கார். ஏகப்பட்ட குழப்பம். ஏற்கனவே குரு வேற உங்கள் ஜென்மராசியில் உட்காந்துட்டு இருக்கார். ஏகப்பட்ட குழப்பத்தில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு ஒரு கேண்டில் அப்படியே ஒரு லைட் அப்படி வந்து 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 போயிட்டு இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். என்ன சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுப செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. சுபகாரிய செலவுகள்னு சொல்லுவாங்கள்ல, இந்த திருமண செலவுகள், திருமண சடங்குக்காக செலவுகள், அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளோட கல்வி செலவு, பணம் கட்டணுமே பணம் கட்டணுமேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி செலவுகள்லாம் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். சில சமயம் நீங்கள் வந்து குழந்தைகளோட கல்வி செலவு இவ்வளோன்னு ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க, அதுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாகவே இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையுங்க. அதே சமயம் பன்னிரெண்டாம் இடமாக அயனசயன போகஸ்தானத்துக்கு வர்றதுனால சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் கெட்டு போகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகுங்க. என்ன ஒரு இந்த சில வேலைகளை உங்ககிட்ட கொடுத்தா தான் நல்லபடியாக முடியும் அப்படின்னு உங்களை நம்பி மேலதிகாரிகள் கொடுப்பாங்க.
அதை நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த உயர்வுகள் வருது பாருங்கள். அதான் பெரிய விஷயம். பொறுப்பை பொறுப்பாக செய்கிறதுனால தான் அந்த சிறப்பு உங்களை தேடி வருது. அதனால் கொஞ்சம் தூக்கம் போகும். ஆனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். சாதாரணமாக உட்காந்து வேலை செய்கிற மாதிரி அந்த ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும் தொழில் வியாபாரத்தில். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சந்தோஷத்துக்கு குறைவே இல்லை. அதேமாரி நீங்கள் விரும்பி இடமாற்றம் இப்போ கிடைக்கும். அதேமாரி இந்த வீடு மாற்றணும், நாடு மாற்றணும், இந்த மாதிரிலாம் ஊர் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல இடமாற்றம் உங்களுக்கு அருமையாக கிடைக்குங்க. மற்றபடி சந்தோஷத்துக்கு எந்த குறைவுமே இல்லை. படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக உற்சாகமாக படிக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்குங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள், அதாவது அவங்கவுங்க தாய் நாட்டுக்கு திரும்பி அந்தந்த ஊரில் அவங்க செட்டில் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கூடி வரும். தாராளமாக நீங்கள் அந்த வெளியூர் ப வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அதெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும் காலம். மற்றபடி மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் கண்டிப்பாக கைக்கூடி வரும். நல்ல ஒரு யோகம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சுபகாரிய பேச்சுக்கெல்லாம் நல்ல முடிவுக்கு வருங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இந்த மீன ராசியில் உச்சமடைந்து மாளவிய யோகத்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.